வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2024 எப்படி மாற்றங்கள் இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகிழ்ச்சியோ துக்கத்தையோ பெரிதுபடுத்தாமல் அனைத்தையும் சமமாக பாவிக்கும் பண்பு கொண்ட துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்கள் தவறுகளை தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நட்பு கிரகமான உங்கள் ராசிக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு என்பதால் அனைத்து வகையிலும் ஏற்ற மிகுந்த உங்களுக்கு இந்த பலன்களை அளிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். சர்ப்ப கிரகம் சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இருந்து வரும் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். உங்களுக்கு பிரச்சனை தந்தவர்களின் கூட இடம் தெரியாமல் மறையும். உங்கள் பிரச்சனை தந்தவர்கள் கூட தற்பொழுது நல்ல பலன்களை புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய உன்னத நிலை உண்டாகும். கடந்த காலங்களில் நிலவிய அலைச்சல் டென்ஷன் குறைந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய உன்னத நிலை உண்டாகும். உடல் உபாதைகள் விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். கடந்த கால மருத்துவ செலவுகள் விலகி தற்பொழுது சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிலவிய தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்ற கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடியதை உண்டாக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் தொழில் முன்னேற்றத்திற்கான நீங்கள் மேற்கொண்ட கடந்த கால முயற்சிகள் அனைத்தும் தற்பொழுது வெற்றியை தரும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். அரசு அதிகாரி வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வரும் நாட்களில் பெறக்கூடிய உன்னத நிலை கண்டிப்பாக உண்டு. தொழில் முன்னேற்றத்திற்காக அசையும் அசையா சொத்துக்களில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு பலமும் நல்ல வாய்ப்பை பெறக்கூடிய யோகமும் வருகின்ற நாட்களில் உண்டு. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகளை எதிர்பார்த்தவர்களுக்கு தற்பொழுது ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதிகாரிகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து சுமூகமான நிலை ஏற்படும். உங்கள் மீது பழிச்சொற்கள் சொன்னவர்கள் எல்லாம் தற்பொழுது இருந்த இடம் தெரியாமல் மறைவதால் நீங்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை தற்பொழுது பைசல் செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் வரும் 2024ஆம் ஆண்டு முதல் 4 மாதங்கள் உங்கள் ராசிக்கு சமஸ்தானமான ஏழில் சஞ்சாரம் செய்வது உன்னதமான அமைப்பு என்பதால் ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் இல்லத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அனுகூலமான நிலை இருக்கும். பணப்புழக்கம் கண்டிப்பாக சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளும் எளிதில் உங்களுக்கு பூர்த்தி ஆகும்.
வரும் 1/5/2024 முதல் குரு பகவான் அஷ்டமஸ்தானமாக 8இல் சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதிக முதலீடு கொண்ட செயல்களில் ஏற்று நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். குரு உங்கள் ராசிக்கு 3, 6க்கு அதிபதி என்பதால் 8இல் சஞ்சாரம் செய்கின்ற போது மற்ற ராசிக்கு தரும்படி பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும் என்றால் நீங்கள் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. சனி ராகு சஞ்சாரம் செய்ய சிறப்பாக இருப்பதால் எந்தவித பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளித்து 2024ஆம் ஆண்டில் ஒரு உயர்வான யோகமான உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஜனவரி 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 3இல் செவ்வாய், 7இல் குரு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். மாதம் முற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணவரம்புகள் சரளமான நிலையில் இருப்பதால் தேவைகள் அனைத்திலும் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் அனுகூலம் கண்டிப்பாக உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் பணியில் திறம்பட செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது இந்த ஜனவரி 2024 மிகவும் நல்லது. பிப்ரவரி 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 4இல் புதன், 7இல் குரு சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருந்து சகல சௌபாக்கியங்களும் நீங்கள் பெறுவீர்கள். எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் பலமும் வளமும் கூடும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் அமையும். பல பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளை தடையின்றி அடைவீர்கள். சூரியன் செவ்வாய் 4இல் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல்கள் இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபத்தினை பெற முடியும். சிவ வழிபாடு செய்வது இந்த பிப்ரவரி மாத காலகட்டத்தில் மிகவும் நல்லது. மார்ச் 2024 பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு 4, 5இல் சுக்கிரன், மாத பிற்பாதியில் 6இல் சூரியன், 7இல் குரு சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, தாராளமாக தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். செய்யும் தொழிலில் கண்டிப்பாக வெற்றி கைகூடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கண்டிப்பாக வியாபாரம் ஒரு நல்ல லாபம், எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதால் நீங்கள் கண்டிப்பாக லாபத்தினை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலால் மன நிம்மதி உண்டாகும். முருக வழிபாடு, விநாயகர் வழிபாடு இந்த மார்ச் 2024 உங்களுக்கு கூடுதல் நல்ல பலன்களை அள்ளித்தர நன்றாக வாய்ப்பு உள்ளது. ஏப்ரல் 2024 பொறுத்தவரை குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதாலும் 6இல் ராகு, மாதம் முற்பாதியில் 6இல் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களது பலமும் வலிமையும் கூடும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக விலகி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி உண்டாகும். முருகரையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்வது இந்த ஏப்ரல் 2024 மிகவும் நல்லது.
மே 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 5இல் சனி, 6இல் செவ்வாய், ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் துணிவோடு செயல்படுவீர்கள். உங்களுக்குள்ள மறைமுக எதிர்ப்புகள் சற்றே குறையும். பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். இம்மாதத்தில் சூரியன் 7, 8இல் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் வேலைப்பளு இருந்தாலும் பணியில் கௌரவமான நிலை இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் சிவனையும் விநாயகரையும் வழிபாடு செய்வது இந்த மே 2024 மிகவும் உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் மாதமாகும். ஜூன் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 7இல் செவ்வாய், 8இல் சூரியன், குரு சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களிடமிருந்து நீங்கள் கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் நிம்மதி குறைவுகள் ஏற்படும். பேச்சில் பொறுமையை கடைபிடித்தால் மிகவும் நல்லது. பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும் என்றாலும் பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது உத்தமம். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், உடல் அசதி ஏற்படும். சனி 5இல் 6இல் ராகு சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலமும் வலிமையும் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். சிவ வழிபாடு, முருக வழிபாடு செய்வது நல்லது. ஜூலை 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் ராகு, 9இல் 10இல் சூரியன், சுக்கிரன், 10, 11இல் புதன் சஞ்சாரம் செய்வதால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் 7, 8இல் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. பணவரவுகள் தாராளமாக அமையும். குரு 8இல் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் பெருகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய கூட்டாளிகளின் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். முருகரை வழிபாடு செய்வது நல்லது. நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவது இந்த மாத காலகட்டத்தில் மிகவும் நல்லது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் ராகு, 11இல் சூரியன், 10, 11இல் குரு சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பணவரவுகள் ஓரளவு சிறப்பாக இருக்கும். குரு செவ்வாய் 8இல் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, பயணங்களில் பொறுமை கடைபிடிப்பது நல்லது. தொழில் வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியும் நல்ல லாபத்தையும் அடைய முடியும். அரசு வகையில் அனுகூலங்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. உத்தியோகத்தில் அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். முருக வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த செப்டம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10, 11இல் புதன், மாத முற்பாதி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அனுகூலங்களை பெறக்கூடிய நெருக்க முடியும். குரு 8இல் இருப்பதால் பண விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து லாபத்தை பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் எதிர்பார்க்கும் உயர்வுகளை நீங்கள் பெறுவீர்கள். வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும்.
தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. அக்டோபர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 8இல் குரு, 12இல் சூரியன் மாத முற்பாதியில் சஞ்சரித்தாலும் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ராகு 6இல் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களின் உதவியால் எதையும் எதிர்கொள்ள முடியும். தொழில் வியாபார ரீதியாக சற்று மந்த நிலை சந்திக்க வேண்டியிருக்கும். பொருள் தேக்கம் ஏற்படாது. உத்தியோகத்தில் பணியில் கவனமுடன் செயல்பட்டால் உயர் அதிகாரிகளின் ஆதரவினை பெற முடியும். சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது நல்லது. நவம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் ராகு, 10இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முடியும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதையும் எதிர்கொள்ளும் பலம் உண்டாகும். ஜென்ம ராசியிலும் 2இல் சூரியன் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. பணவரவுகள் தாராளமாக இருப்பதால் தேவைகள் அனைத்திலும் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையும். புதிய கூட்டாளிகளின் மூலம் தொழில் அபிவிருத்தியை நல்லாக பெருக்க முடியும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். முருக வழிபாடு செய்வது நல்லது. டிசம்பர் 2024 பொறுத்தவரை ராசியாபதி சுக்கிரன் 4, 5இல் சஞ்சரித்தாலும் மாத முற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரித்தாலும் பொருளாதார ரீதியாக ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். செவ்வாய் 10இல் சஞ்சரிப்பதால் இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் லாபகரமான பலன்களை அடைவீர்கள். வெளியூர் தொடர்புகளால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலைப்பளு குறைவாக இருக்கும். விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்ச ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.